அனைவருக்கும் வணக்கம். J N Nattukozli Farm தருமபுரியிலேருந்து நான் பாலா. நிறைய கஸ்டமர் வந்து இந்த அசில் கிராஸ் பெருவிடை வந்து ஒன் மந்தே கொடுத்துட்ருக்கீங்க, ஒ- ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் சிக்ஸ் கொடுங்கன்னு சொல்லி நிறைய கேட்டுருந்தீங்க. நம்மளால் அவ்வளோ ஸ்டாக் வச்சுக்க முடிய மாட்டேங்குதுங்க. ஏன்னாக்கா கோழி இனங்கள்லேயே ரொம்ப வேகமாக வளரக்கூடிய கோழி இனம் வந்து அசில் கிராஸ் பெருவிடை நாட்டுக்கோழி தான். இது வந்து நமக்கு எவ்வளோ ஸ்டாக் கொண்டு வந்தாலும் நம்ம அந்த ஒரு மாதத்துலேயே காலி ஆகிறதுனால நம்ம ஒன்றரை மாதம் சிக்ஸு ரெண்டு மாதம் சிக்ஸ் கொடுக்காம இருந்தோம். சரி, இப்போ நிறைய கஸ்டமர் கேட்கறதுனால கொஞ்சம் ப்ரொடக்ஷன் ஜாஸ்தி பண்ணியிருக்கோம். இப்போது ஒரு மாதமும் இருக்குது, ஒன்றரை மாதம் சிக்ஸ் இருக்குது. நம்ம ஒரு மாதம் சிக்ஸுக்கு வந்து மூணு வேக்சின் போட்டிருக்கோம், ஒன்றரை மாதம் சிக்ஸுக்கு அஞ்சு வேக்சின் போட்டிருக்கோம். அதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாதம் சிக்ஸுக்கு நூற்றி பத்து ரூபாய்க்கும் ஒன்றரை மாதம் சிக்ஸை நூற்றி முப்பது ரூபாய்க்கும் கொடுத்துட்ருக்கோம். டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் பஸ் மற்றும் ரயில் மூலமாக டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். மினிமம் முப்பது குஞ்சு எடுக்கணும். அதில் அதுக்கு மேலே ஒரு நூறு இரநூறு வரைக்கும் பஸ் மற்றும் ரயில் மூலமாக பண்ணலாம். முந்நூறு நானூறு ஐநூறு குஞ்சு எடுக்கிறவங்களுக்கு லைவாக டிரான்ஸ்போர்ட் பண்ணலாம். வேணுங்கிற நண்பர்கள் நம்ம J N Nattukozli Farm தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. நன்றி.